Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல், சமூக, சர்வதேச பகுப்பாய்வாளர், எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
நம்ம தேர்தல் முடிஞ்சுச்சு, முடிஞ்சு பல்வேறு விஷயங்கள் அது குறித்து கணிப்பு, கர்நாடகா ஏன் இது வச்சு, ஒரிசா எப்படி இருந்துச்சு, பீகார் பற்றிலாம் பேசி முடிச்சாச்சு. ஜார்க்கண்டு ட்ரைபல் ஓட்டு எப்படி இருக்கும், முஸ்லீம் ஓட்டு எப்படி இருக்கும், யூபியில் எதனால் கவுந்துச்சு, எல்லாம் பண்ணிட்டீங்க. இப்போ america வில் தேர்தல் வரப்போகுது. இப்போது அதிபராக இருக்கிற biden உம் trumpும் மோதிக்கிறாங்க. அங்கே சில வடிவங்கள் உண்டுல்ல, அவங்க ரெண்டு பேருமே நேருக்கு நேராக மக்களை சந்தித்து அந்த டிபேட் மாதிரி உரையாடிக்கிட்டு அது ஒரு நல்ல ஒரு அதிகபட்ச ஒரு ஜனநாயக வடிவம். நான் ரெண்டு பேருமே கை கொடுத்துக்கிட்டு ரொம்ப நாகரிகமாக நான் இதை செய்வேன், நீ இதை செய்வேன்னு பேசுவாங்க.
நாகரிகமாவா?
அது அது நல்ல வடிவம் தானே. ரெண்டு பேரும் போட்டிடுறவங்க நேருக்கு நேரம் பார்த்து வணக்கம் வச்சுக்கிட்டு ஹாய் அப்படின்னு பேசு, நீ எனக்கு எதிரி இல்லை அப்படின்னு பேசுறது நல்ல விஷயம் தானே. ஆனால் என்ன நடந்திருக்குன்னா செய்திகள், biden உம் trumpும் பேசின விதம் வந்து ஒரு தெருச்சண்டை, அந்த குழா குழாயடி சண்டைன்னு சொல்லுவாங்களே, அதை விட மோசமாக பேசியிருக்காராம். நீ எந்தெந்த பெண்ணோட இருந்தேன்னு சொல்ல, அந்த மாதிரி biden பேசியிருக்காரு. biden உக்கு வயது எண்பத்தி மூணு, இவருக்கு வயது எழுபத்தி ஒம்பது. இது சொல்கிறாங்க, இவ்வளவு அதிக வயசு உடையவங்க கொஞ்சம் கூட முதிர்ச்சியே இல்லாமல் ஒரு america மாதிரி நாட்டு அதிபர் தேர்தல் இவ்வளவு ஆபாசமான வார்த்தைகளால் புரணி பேசுகிற மாதிரி பேசியிருக்காங்களே அப்படின்னு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு முன்னாடி நடந்த உரையாடலும் இப்படி தான் நடக்கும் america வில், இல்லை இவங்க ரெண்டு பேரும் தான் இப்படி மோசம்?
அதாவது இதுக்கு முன்னாடி தேர்தலில் வந்து இந்த மாதிரிலாம் நடந்ததில்லை. இதில் முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக நடந்தது இல்லை அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சமீப ஆண்டுகளில் ஒரு முப்பது நாற்பது ஆண்டு நமக்கு நமக்கு தெரிஞ்சு ஒரு அந்த மாதிரி இல்லை. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேள்விக்கு பதில் இல்லாதவன் டக்குன்னு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணிடலாம்.
ம்
இல்லைன்னா பர்சனல் அட்டாக் ஆரம்பிச்சு, உன்னை பற்றி தெரியாதா எனக்கு, உன் பொண்டாட்டியை பற்றி தெரியாதா, உங்கள் அம்மாவை பற்றி தெரியாதா, உங்கள் அப்பாவை பற்றி தெரியாதா, ஆமாம் ஆமாம் இது வந்து எப்படின்னா, கேள்விக்கு பதில் இல்லாதவன், அறவேக்காடு, அறிவில்லாதவன், முட்டா பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை தான் செய்வாங்க.
இல்லைன்னா பாடி ஷேமிங், உன் மூக்கை பாரு, உன் கையை பாரு, உன் நடையை பாரு, அது மாதிரி. ம்
ம் ஸோ அந்த இந்த முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் கக்கூஸில் உள்ளே எழுதி போடுவாங்க.
அசிங்க அசிங்கமாக அரையாது.
எழுதி போடுறது, அவன் போகிறது பாத்ரூமுக்கு போய் உள்ளே உட்காந்துருக்கு, அதை பார்ப்பானா அந்த செவுத்துல எல்லாம் வரைஞ்சி வச்சிருது, பொம்பளைங்களை அசிங்கமாக வரைஞ்சி வைக்கிறது, ஏதாவது நம்பர் எழுதுற வக்கர புத்தி வக்கர மனம் படைத்தவன்.
ம்
இப்போ வந்து ட்ரெயின் கக்கூஸ்லாம் இல்லாதனால இப்போ யூடியூபுக்கு வந்துடுறாங்க. இப்போ நீங்கள் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து கமெண்ட் போடுவான். அதில் இவன் யாருக்கு பிறந்தான்றதே தெரியும் இருக்காது. அதெல்லாம் அவங்களுக்கு கேவலமாகவே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு அறிவுன்றது கிடையாது. வந்து எதையோ ஒன்று எங்கேயோ வாந்தி எடுத்துகிட்டு போகிறாங்க, குடிச்சிட்டு கண்ட இடத்துல வாந்தி எடுப்பாங்களா, அந்த மாதிரி கக்கூஸில் எழுதக்கூடிய மனநலம் பாதிக்கப்பட்ட கிறுக்கர்கள் இருக்காங்க பாருங்க. அந்த யூடியூப்பில் வந்து user A A one two த்ரீன்னு இருக்கும், ஏதோ ஒரு பேர் இருக்கும் வச்சுட்டு இதில் வந்து ஏ நான் அப்படி இப்படின்னு அசிங்கமாக பேசியிருப்பான்.
ம்
இவன் யாருன்னு தன்னுடைய முகத்தை அடையாளத்தை காட்டிக்க முடியாத, அப்பம் பேரை கூட வெளியே சொல்ல முடியாத ஒரு நாதாரி தான் இந்த வேலையை செய்யும். இது வந்து இந்த கீழ்த்தரமான கும்பல்ன்றது எல்லாம் தெரிஞ்சு அதை பற்றி எவனும் கவலைப்பட போகிறதில்ல. அவன் வந்து எங்கேயோ வாந்தி, இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கோம், அவன் நம்ம மேலே குடிச்சிட்டு வாந்தி எடுத்தான்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நம்ம சட்டையை கழுவிட்டு போக வேண்டியதான். அந்த நாயை அடித்தா செத்து போயிடும். அது எச்சக்கலை நாயாக இருக்கும், எச்ச நாயாக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து இந்த மாதிரி நிலைமை கீழ்த்தரத்தில் கீழ் லெவல்லலாம் இருக்கும்ல. இது வந்து அமெரிக்க அதிபர் தேர்தலில் அதிபராக போட்டி போடக்கூடிய இருக்கான் பாருங்க. இருக்கே வந்திருக்கின்றது. இது ஒரு பெரிய சாபக்கேடு இந்த biden னால. trumph எவ்வளோ வச்சிருந்தா என்ன, சட்டப்பூர்வமாக நீ வந்து இருந்தால் america வில் தப்பு கிடையாது. america வில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க கேடு கேட்டு எப்படி இருந்தாலும் சரி, எத்தனை கூத்தியா குழந்தையா வச்சுக்கிட்டாலும் சரி, நம்மளை ஆளக்கூடிய அதிபர்கள் ஒரு ம ஒரு குடும்பத்தோட வாழணும் அப்படின்றது தான் அவருடைய அடிப்படையான விருப்பம். நாங்கள் எப்படி வேணாலும் இருப்போம், ஆனால் என் தலைவன் வந்து அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் trumph வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஏன்டா நீ மட்டும் எப்படி இருப்போ, உன் தலைவன் ஏன்டா அப்படி இருக்கக்கூடாதுன்ற ட்ரம்ப்போட பாலிசி உடச்சி மூணாவது பொண்டாட்டி நாலாவது கீப்புன்ற ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு.
அந்த ட்ரெண்டை உடைச்சார் அவர்.
அது போக ஸ்டாமி டேனியல்ஸ் டைவர்ஸ் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா இப்போ நிற்கவே முடியாது எலெக்ஷனில்.
ஓ, மொத்தம் டைவர்ஸ் பண்ணிட்டார், ப்ராப்பராக டைவர்ஸ் பண்ணிட்டார் அவர். ம்
ஸ்டாமி டேனியல்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தி, அவள் தான் அந்த ப்ளூ ஃபிலிம் நடிகை.
ம்
நம்ம ஏற்கனவே நிறையா பேசி ஸ்டாமி டேனியல்ஸுக்கு இப்போ நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு கிட்டத்தட்ட ஆக போகுது.
ஆமாம், ஏற்கனவே பேசி
ஆனால் ட்ரம்ப்புக்கு எண்பது வயசு ஆகும்.
எழுபத்தெட்டு
இப்போ முப்பது வருஷம் ஜூனியர். ட்ரம்ப்புக்கு முப்பது வயசு இருக்கும்போது தான் ஸ்டாமி டேனியல்ஸுக்கு பிறந்திருப்பான். ட்ரம்ப்புக்கு ஒரு முப்பது அறுபது வயசு இருக்கும்போது தான் ஸ்டாமி டேனியல்ஸுக்கு முப்பது வயசு ஆயிருக்கும். இருபத்தெட்டு வயசு இளம் குமரியாக இருந்திருக்கும். ஸோ அந்த பெண்ணோட தொடர்பு வச்சிருந்தது, அவளுக்கு வந்து நூறு கோடி அனுப்புனதா பத்து கோடி அனுப்புனான்ற மாதிரிலாம் வழக்கு இருக்குது, அது போயிட்டுருக்கு, அது ஊருக்கே தெரியும். அதை அதிபர் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய biden biden வந்து புல் தடிக்கு பயில்வான் ரேஞ்சு தான் இப்போ இருக்காப்புல. கண்ட இடத்துல தடுக்கி விழுகிறது, மயங்கி விழுகிறது. ஆனால் வயசாகி போச்சு, எண்பத்தோரு வயசாகிடுச்சு. ஒரு லாயர் தான், ஒரு சீனியர் பொலிட்டிஷியன் தான். இருந்தாலும் வயசாகி போச்சு, எல்லாம் ஆச்சு. பதவி வெறி இருக்குல்ல, சாக போகும்போது நம்ம அப்படியே ஜனாதிபதியாக சாகணுன்ற வெறி. நீ ஏற்கனவே ஒரு டைம் இருந்துட்ட, உனக்கு வயசு எண்பத்தொன்று, போய் அவனுக்காக வழி விட்டுட்டு போய் தொலைய வேண்டியதானே. உனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டியும் கிடையாது, காதும் கேட்க மாட்டேங்குது, கண் ஆமாம் மந்தமாக இருக்குது, அப்பப்போ தலை சுற்றுது, பாடி வீக்காக இருக்குது.
அப்படி காது பாதிக்கப்பட்டுருச்சு.
ஏன்னா இவ்வளோத்தையும் வச்சு பையன் பல கேஸில் மா ஒரு கேஸ் இல்லை, பல கேஸ், பொம்பளை கேஸில் மாட்டியிருக்கான், போதைப் பொருள் கேஸில் மாட்டியிருக்கான், செக்ஸ் வீடியோ எடுத்த கேஸில் மாட்டியிருக்கான்.
அவர் பையன் ஏதோ ஒரு கேஸில் மாட்டினார். ம் போதைப் பொருள் ஏதோ இருந்து மாட்டினாங்க.
ஏன்னா இப்போ ஆட்சி மாறுச்சுன்னா அவனுக்கு செக் வச்சிருவாங்க, புரியுதா? ஆனால் வைக்க மாட்டாங்க மேக்ஸிமம் america வை பொறுத்தளவுக்கு. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் புஷ் இருக்கான்ல, சீனியர் புஷ், சீனியர் புஷ்ஷோட மகள்கள் ரெண்டு பேரும் போதை கடிமை, ரெண்டு பேரும் போதை போதை கும்பலுங்க. சின்ன வயசுல பதினெட்டு
இந்த இந்த ஜார்ஜ் புஷ்ஷோடைய அவரா இப்போ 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 ரீசெண்டாக இருந்தவர் கூட அப்பா இந்த ஒரு மாதிரி புஷ் ஒருத்தர் இருந்தார்.
முன்னாடி இருந்தார். ஆமாம், அவருடைய மகள்கள் ரெண்டு பேர், அவர்களுக்கு எல்லாம் இப்போ நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும். பதினெட்டு வயசு அப்போ அவர் அதிபராக இருக்கும்போது ப்ரௌன் சுகர் அடித்து மாட்டிட்டாங்க.
மாட்டி போலீஸ் பிடிச்சி வழக்கு பதிவு செஞ்சு, ஆனால் ஜெயிலில் அடைக்கல. ஸோ இந்த மாதிரி பல அதிபர்களோட பிள்ளைங்கள்லாம் தான் தோன்றித்தனமாக இருக்கிறது நம்ம நம்ம ஊர் அரசியல்வாதி மாதிரி தான் அங்கே ஒன்று. ஆனால் பெருசாக வழக்கு போட்டு உள்ளே தள்ள மாட்டாங்க, பரபரப்பை ஏற்படுத்தி அவங்க அப்பன் பேரை கெடுத்து விட்ருவாங்க, அவ்வளோதான். அடுத்த எலெக்ஷன் என்ன நம்ம பிள்ளையை வளர்த்துருக்கான் பாடுறான்ற அளவுக்கு தான் இருக்குமே தவிர அது பெருசாக தண்டனைலாம் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போ உள்ளுக்குள்ள ஆதரவாளர்கள் இருப்பாங்க. இப்போ திமுக அதிமுக இருக்குன்னு வச்சுக்கலேன், திமுக ஆதரவாளர் நீதிமன்றத்திலே இருப்பாங்க, போலீஸ்லேயே இருப்பாங்க. திமுக வந்தால் டக்கு டக்கு டக்குன்னு இந்த ஆஃபீஸர் ஃபுல்லாக மேலே வந்துடும், அந்த ஆஃபீஸர் பூரா கீழே தள்ளி விட்ருவாங்க. ஏடிஎம்கே வந்துச்சுன்னா இவர்கள் பூரா மேலே வருவாங்க. இந்த மாதிரி america லே இருக்குது. ஸோ வந்து trumph ஆதரவாளர்கள், ஜனநாயக கட்சியோட ஆதரவாளர் இருப்பான், இதுவும் இருப்பாங்க, ரெண்டு கட்சி ஆதரவாளர்கள் இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, அவர்கள் உள்ளுக்குள்ளே உள்குத்து வச்சு இவங்க ப பையனுக்கு செக் வைப்பாங்க. வைக்கிறது மூலமாக biden உக்கு நெருக்கடி கொடுப்பாங்க. biden இப்போ ஆளுங்கட்சின்றதுனால கேஸ் மேலே கேஸ் போட்டு, ஃபைன் மேலே ஃபைன் போட்டு அந்த வழக்கு எல்லாம் நடந்துருக்கு. ஆனால் trumph ஐ தூக்கி உள்ளே வைக்க முடியல, வைக்க மாட்டாங்க.
ம்.
சும்மா ஃபிலிம் காட்டுவாங்களே தவிர பண்ண மாட்டாங்க. ஏன்னா america அதிபரை தூக்கி உள்ளே வைத்ததா சரித்திரமே கிடையாது முன்னாள் அதிபர்கள். ரைட்டா? நம்ம மோடி மாதிரிலாம் பண்ணிட முடியாது. இடியை வச்சு ஒரு முதலமைச்சரையே பிடிச்சி, சிட்டிங் முதலமைச்சரை பிடிச்சி உள்ளே போடுறது முதலமைச்சரை இதுவரைக்கும் இந்த நாடு இதை பற்றி க அந்த மாதிரி இப்போ நடந்ததே கிடையாது.
ம்.
ஊழல்னு சொல்லி பொய் வழக்குகளை போட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை இன்றைக்கி வரைக்கும் உள்ளே வச்சுருக்காங்க.
சோரன் வந்துட்டாரு.
சோரன் வந்துட்டார், ஏதோ விட்டுட்டாங்க. ஸோ வந்து ஏன்னா சோரன்னால பெரிய அளவில் தேசிய அளவான பாதிப்பு அவர்கள் கிடையாது. சோரன் வந்து இன்டர்நேஷ்னல் பொலிட்டிஷியன்லாம் கிடையாது, நேஷ்னல் லெவலில் இவர்களுக்கு பாதிக்கக்கூடிய ஒரு ஆள் கிடையாதுன்றதுனால அந்த எம்பி எலெக்ஷன் நேரத்தில் பிடிச்சி உள்ளே போட்டு பேரை கெடுத்து விட்டுட்டு அங்கே வெற்றி பெற்று கழட்டி விட்டாங்க.
ம்.
ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால்னால இவங்களுக்கு ஆபத்து. டெல்லி அடுத்து வரப்போகுது, ஸ்டேட் எலெக்ஷனில் ஜெயிக்கணும். அரவிந்த் கெஜ்ரிவாலில் இப்போதைக்கு வெளியே விடுவாங்களா, இன்னும் ஒரு வருஷம் உள்ளே வச்சுருப்பாங்களா, எத்தனை வருஷம் உள்ளே வச்சுருப்பாங்கன்னே தெரில. அப்படி ஒரு நிலைமை இங்கே இருக்கா? ஆனால் america வில் அப்படிலாம் பண்ணிட முடியாது, மக்கள் விட மாட்டாங்க, நீதித்துறை விடாது. நீதித்துறை கொஞ்சம் வலுவாகவே இருக்கும், ஸ்ட்ராங்காகவே இருக்கும். முன்னாள் அதிபராக இருந்தாலும் சரி, அதிபராக இருந்தாலும் ஆப்படிச்சு விட்ரும். இங்கே அந்த அளவுக்கு இருக்கா அப்படின்றது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால என்னென்னா, biden ட்ட சர்வ அங்கே வந்து என்னென்னா ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு அதிபர்கள் போட்டி போட போகிறவங்க இருக்காங்கன்னா, லோக்கல் பாலிடிக்ஸ்லேருந்து, ஹாட் சப்ஜெக்ட்லேருந்து, இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ்லேருந்து, மிடில் ஈஸ்ட் பாலிடிக்ஸ்லேருந்து எல்லாத்தையும் பற்றி விவாதிப்பாங்க. இஸ்ரேல் பிரச்சனையில் நீ என்ன பண்ணுவ, நான் இதை பண்ணுவேன், நான் இதை பண்ணுவேன், பண்ண அந்த பிரச்சனை தீரும். சரி, ரஷ்யாவோட நான் உறவு எப்படி என்ன பண்ண போகிறேன், நார்த் கொரியா என்ன பண்ண, அதுக்கும் பதில் சொல்லணும்.
ம்.
அது மக்களை ஈர்க்கக்கூடிய பதிலாக இருக்கும் இருக்கும்.
ஒரு ஹெல்த்தி டிபேட் தானே அது.
அதில் வந்து தாமான்னு சொல்லி போட்டு பேசிக்கிட்டு, நீ இவன் யாரோட படுத்திருந்த தெரியாதா, நீ எவ்வளோ வச்சிருந்த தெரியாதான்னு biden பேசுகிறது வந்து இது எப்படி நீங்கள் ஹெல்த்தி பாலிடிக்ஸ்?
அப்போ மக்கள் பிரச்சனையும் இந்த முறை அவங்க பேசவே இல்லை.
மக்கள் பிரச்சனையை பேசலைங்க,
ம்.
நீ பேசுறது பூராமே வந்து biden ட்ட பதில் கிடையாது, வயசாகி போச்சு, மூளை சுருங்கி, இந்த விவேக் படத்தை சொன்னாங்கல்ல, காது கருகி போச்சு, மண்டை ம ம மடிஞ்சு போச்சு, கை கால் உழைச்சி உழைச்சி போச்சு, உனக்கு ஒரே மருந்து தான் அப்படின்ற ரேஞ்சில் தான் ப biden இருக்காங்க. ஆனால் ட்ரம்ப்புக்கு எழுபத்தொம்போது வயசு ஆச்சு. ஆனால் trumph வந்து ஒரு உட்டாளக்கடி பார்ட்டி, புரியுதா உங்களுக்கு? trumph இப்போ வந்தால் எழுபத்தொம்போது வயசு எண்பது வயசில் வந்தால் கூட எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஓட்டிடுவாப்புல. ஆனால் biden இப்போ வந்தால் கூட அடுத்து எண்பத்தொன்னாச்சு, எண்பத்தாறு எண்பத்தேழு வயசு வரைக்கும் ஒரு கடைசி உயிரோடு இருக்கிறதே சந்தேகன்ற மாதிரியான ஒரு நிலையில தான் அங்கே மக்கள் பார்க்குறாங்க. அதனால் biden போட்டி போட்டால் ஏன்னா trumph ஜெயிப்பது உறுதி. மட்டையாக்கிட்டு biden ட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனைக்கெல்லாம் என்னையா தீர்வுன்றது அது ஆட்சி முறையே காட்டி கொடுக்குது. அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது, அதே நீ ஒரு புல்லும் புடுங்கலைங்கும் போது நீ என்னத்தை ஃபியூச்சரில் பிடிங்கிடுவ அப்படின்னு trumph கேட்பதற்கு பதில் சொல்வதற்கு biden ட்ட பதில் இல்லை. அதனால் கெட்ட வார்த்தையில் பேசுறது, நீ வந்து அவளை வச்சிருந்த அவளை வச்சிருந்த இவளை பற்றி நீ இவளோட தெரிஞ்சது தெரியாதா, அவளுக்கு காசு கொடுத்தது தெரியாதான்ற மாதிரி கேவலமான ஒரு முன்னெடுப்புகளை எடுத்து வைக்கிறாப்புல. அது சில அரிப்பு பிடிச்சவனுக்கு வேணா வந்து சந்தோஷமாக இருக்கலாமே தவிர இது அமெரிக்க அரசியல் கிடையாது, ப்ராப்பரான அரசியல் கிடையாது அப்படின்றது மக்களுக்கு தெரியும், அறிவு சார்ந்த அமெரிக்க மக்களுக்கு தெரியும். அதனால் அவர்கள் வந்து நிச்சயமாக இந்த முறை வந்து biden ஐ கழட்டி விட்டுருவாங்க.
ம்.
ஆனால் லாபி பார்த்தீங்கன்னா biden உக்கு சாதகமாக இருக்குது. இஸ்ரேலை பொறுத்தவரைக்கும் சரி, யூதர்களுடைய லாபிலாம் biden உக்கு சாதகமாக இருக்குது, trumph வேணான்னு நினைக்கிது. ஆனால் மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்குது அப்படின்னா trumph க்கு தான் இருக்குது. எனவே இந்த முறை வந்து தேர்தலில் trumph வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம். ம். அ ட்ரம்ப்புக்கு வாய்ப்பு இருக்குங்கிறீங்க. ஆனா ஆசிய நாடுகள்ல இருந்து america வுக்கு போனவங்க, அங்க இருக்கிற இந்தியர்கள், குறிப்பா தென்னிந்தியர்கள், தமிழர்கள்லாம் வந்து ட்ரம்ப்ப வந்து இங்க வந்து ஒரு இந்துத்துவ சக்தி மாரி பார்க்குறாங்க. இங்க வந்து ஒரு ரைட் விங்.
அப்படிலாம் யாருமே கிடையாதுங்க, சும்மா ஏதாவது சொல்கிறதுங்க. அப்படிலாம் எவனும் பார்க்கலங்க. trumph இந்துத்துவ சக்தியும் பார்க்கல, அதுவும் பார்க்கல. இந்த மாதிரியான கேடு கேட்டு அதெல்லாம் கிடையாதுங்க.
மோடிக்கு நெருக்கமானவர் தானே ட்ரம்ப்.
யாருங்க சொன்னா? இந்த அதிபர் இப்போ ஏன் இப்போ வரல?
வ வந்தாரே ட்ரம்ப், மோடி கூப்பிட்டு trumph வந்தாரே.
எங்கே வந்து எங்கே வந்தார்? இப்போ ப பதவி போனதுக்கப்புறம் வந்தாரா? நெருக்கமானவர்கள்லாம் அரசியலில் கிடையாதுங்க. அவன் ஒரு தலைவன், இவன் ஒரு தலைவன், ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த பதவியில் இருக்கப்ப சந்திச்சுக்குவாங்க. அப்புறம் மோடி போனார்ல, இப்போ நம்மள மாதிரி நினச்சிங்களா?
trumph அந்த பழைய தேர்தல் அப்புறம் மோடி போனாரே.
நீங்கள் ஊருக்காரங்க மாதிரி நினச்சிட்டீங்க. மதுரைக்கு போனீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படி சொந்தக்காரங்களையும் பார்த்துட்டு, ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்துட்டு, பழைய கிளாஸ்மேட்டையும் பார்த்துட்டு, பழைய லவ்வரையும் பார்த்துட்டு, லவ்வரை பார்க்குறீங்களோ இல்லையோ ஏதோ ஒன்று பார்த்துட்டு வரலான்றது சராசரி மனிதனோடதுங்க. ஒரு அதிபராக இருக்கவங்களோ ஒரு பிரதமராக இருக்கவங்களோ, இப்போ இப்போ மோடி போனார், அதுக்காக நீங்கள் அரசு தரப்புல எல்லாத்தையும் பார்த்துட்டு பழைய trumph எங்கள் ஊருக்குலாம் வந்திருக்காரு, அவரை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்னு பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. புரோட்டோகால்.
இப்ப biden ஐ தான் பார்க்கணும்.
biden ஐ தான் பார்த்தாங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்கள் கிழவனோட தான்.
அவங்க துணைவருக்கு ஏதோ பரிசுலாம் குடுத்தாருல, அவங்க ஒய்ஃப்க்கு ஏதோ ஒரு.
அதாவது இவர் ஜெயிச்சாருன்னா இவர் ஒய்ஃபு, அவர் ஜெயிச்சாருன்னா அவர் ஒய்ஃபு.
ம்.
நான் சொல்ல நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, பரிசு கொடுக்குறது.
அதான் பரிசு கொடுக்கறது இவங்க ஒய்ஃபு கொடுப்பாரு.
அதுக்காக இப்போ biden ஒய்ஃபை biden பார்க்க போயிட்டு trumph ஒய்ஃபுக்கு போய் மோதிரம் கொடுக்க முடியாது.
<laughs>
ஏன்னா இதெல்லாம் அரசியலில் வந்து நீங்கள் ஒரு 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 அதிபர் இன்னொரு அதிபர் அப்படின்ற ரேஞ்சில் தான் போகுமே தவிர இவர் பர்சனலாக போய் biden ஐ பார்க்குறது, இவர் இப்போ biden ஏ அடுத்து தோத்துட்டாருன்னு வைங்க, இப்போ அடுத்து trumph வர்றாருன்னா trumph தான் வருவார், இவர் trumph ஐ தான் பார்க்கணும், biden ஐ போய் பார்க்க முடியாது.
ம். ம்.
biden மனைவிக்கு மோதிரம் கொடுத்தாரே, அவங்கள ஒரு ஒரு வார்த்தை பார்த்துட்டு வருவோம், ஏன்னா போன டைம் வந்தப்பெல்லாம் நல்லா சமையல் பண்ணி போட்டாங்க, அவங்க முன்னிலையிலேயே பார்த்து பார்த்து செஞ்சு போட்டாங்க அப்படின்ற கதையெல்லாம் நடக்காது.
ம். ம்.
போனால் தூக்கிடுவாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அது வந்து எகெயின்ஸ்ட் இது லா.
ஓ! america வுல.
எகெயின்ஸ்டானா என்னன்னா, நீ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் உனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லாமல் என்னாத, நான் ஒரு தலைவன், அந்த நாட்டோட தலைவன், ரெண்டு பேரும் சந்திக்கிறீங்க, அரசியல் பேசுகிறீங்க, ரெண்டு நாட்டை பற்றி பேசுகிறீங்க, தனிப்பட்ட முறையில் உனக்கு என்ன அவனுக்கு டீலிங்க அப்படின்ட்டு தப்பாக போயிடும், உளவாடி ஆயிரும்.
இல்ல.
நாட்டை காட்டி கொடுத்துருவான், இப்போ இங்கே பேசுறது அங்கே போய் சொல்லிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் ஆயிரும்.
ம். ம்.
அதனால் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் trumph உம் மோடியும் ஃப்ரெண்டுலாம் கிடையாது.
ம்.
ஃப்ரெண்டு வந்து இங்கிலீஷில் சொல்லுவாங்க, friend someone who knows all about you and still loves you அப்படின்னு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
அதான் உண்மை. ஃப்ரெண்டுன்றவன் என்னென்னா உன்னைய பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், நீ நல்லவனோ கெட்டவனோ மோசமானவனோ அவனுக்கு பிடிச்சிக்கோ பிடிக்கலையோ அப்படி இருந்தாலும் உன்னைய தீவிரமாக நேசிக்கிறவன் தான் நண்பன் அப்படின்ற அர்த்தம். நீங்கள் போகிற வர ஒன்றா டீ சாப்பிட்டவெல்லாம் நண்பன்னீங்கன்னா நீங்கள் என்ன அர்த்தம்?
இல்ல அப்படி இல்ல. இப்ப வங்கதேச அதிபர் வந்தாங்கன்னா, மோடிய பார்த்துட்டு சோனியாவையும் பார்ப்பாங்க.
அப்போ அதிபர் அது எதிர்கட்சியில் இருக்கும்போது பார்ப்பாங்க, அது சில நடைமுறைகள் இருக்குது. அங்கே அப்படி கிடையாது. இவர் எதிர்கட்சி தலைவர்லாம் கிடையாது இல்லை trumph.
ம்.
நம்ம நாடாளுமன்ற இது வேறு, அவங்களோட இது வேறு.
ம்.
ஸோ அதனால் அப்படி வராது. ஸோ அதனால் அது பழைய தலைவர்கள் நீண்ட நாள் பழக்கம் இல்லை. சோனியா காந்தி ஏற்கனவே பத்து வருஷம் இருந்தப்போ, ஆமாம், இந்த அம்மா நாற்பது வருஷமாக இருக்குது, முப்பது வருஷமாக அரசியல் இருக்குது, முப்பத்தஞ்சு வருஷமாக யார் ஹசீனா, ஷேக் ஹசீனா இருக்குது.
இல்ல வங்கதேசத்துக்கு இந்திரா காந்தி குடும்பத்து மேல ஒரு ப ம். ம். ம்.
ஷேக் ஹசீனா போன ஆட்சியில் பத்து வருஷமும் காங்கிரஸ் ஆட்சியில் வந்து சந்திச்சுட்டு போயிருக்கும்போது பார்த்தா ஹலோ ஹாய்ன்னு சொல்கிறது தானே.
ம்.
இப்போ biden நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனில் trumph உட்காந்துருந்தா கை கொடுப்பார் மோடி, தேடி போய் அவங்க வீட்டில் சந்திக்க மாட்டார்ல,
ம். ம்.
புரியுதா? அந்த நேரத்தில் trumph எங்கே இருப்பாருன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அந்த நடிகையை பார்க்க போயிருந்திருக்கலாம். அந்த நேரத்தில் அங்கே போய் இவர் பார்த்து ஒரு நடிகையுடன் trumph இருக்கும்போது இவரும் போய் இது பண்ண வேற மாதிரி ஆக்கி விட்டுறாங்க.
ம். ம்.
அதனால் நீங்கள் மோடியை நல்லா இருக்க மோடியை நாசமாக்கி இழுத்து விட்டுறாங்க.
Okay, okay.
இப்போ ஏற்கனவே அந்த அம்மா கண்ணை காட்டுச்சு இப்படி பார்த்துச்சுன்னா அது எல்லாத்தையும் அப்படி தான் பார்க்கும். அது ஒரு அரலூஸ். யார் இந்த அதிபர், யார் இத்தாலி அதிபர் இருக்க மெலோனி, அது பார்த்தா எல்லாரையும் இப்படி காம பார்வையில் பார்க்க, அது ஒரு பார்வையே அப்படி தான்.
ம். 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 ம்.
அது நீங்கள் தப்பாக சொல்ல முடியாது. பிரெஞ்சு அதிபரையும் அப்படி தான் பார்க்கும், ஜெர்மன் அதிபரையும் இப்படி மேலே கீழேயும் தான் பார்க்கும். ஆனால் மோடியை மட்டும் பார்த்துன்னு தப்பு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி சிலருடைய கேரக்டர் அந்த மாதிரி இருக்கும். சில பார்க்கும்போது அப்படி இருக்கனால நீங்களாக தப்பாக முடிவு பண்ண முடியாது.
ம்.
பிறவி குணமே அதுதான்.
புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அதனால் trumph மோடியும் ஃப்ரெண்டுன்னெலாம் நீங்களா சொல்லாதீங்க.
இல்ல பொதுவா அங்க இந்தியர்கள், அமெரிக்கர் அல்லாதவர்கள், கொஞ்சம் கருப்பா இருக்கிறவங்க, நம்மள மாரி கருப்பர்கள், அதாவது வெள்ளை நிற பார்வையில் நம்மலாம் கண்ணங்கரேன்னு.
அவன் ஏன் அங்கே போகிறான்?
இல்ல அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம்
அவன் எதுக்குங்க அங்கே போகிறான்? அவன் ஊராது. நீ உன் ஊரில் விவசாயத்தை பாரு, படிச்சுட்டு வேலையை பாரு. நீ எதுக்கு america போய் அவமானப்படுற?
இல்ல அந்த பார்வையை நீங்க இது ஆனா அவங்க ஒரு நிற trumph வந்தபோது ஒரு ரேஸ் பார்வையில இந்த பிளாக் இந்தியன்ஸ் இவங்களெல்லாம் இது பண்ணுங்கிற மாரி அவர் இது பண்ணாரு.
அப்பெல்லாம் அவர் ஒன்றுமே சொல்லவே இல்லையே. எங்கே இருக்கு, எங்கே சொன்னார்?
அந்த பச்சை அட்டை, கிரீன் அட்டை பிரச்சனைலாம் பெரிய இஷ்யூ ஆச்சு.
அது அவன் நாடுங்க, அவன் நாட்டில் அவன் சொல்லத்தாங்க செய்வான். அண்ணன் அந்நிய நாட்டுக்காரன் குடியேறிட்ட எது
இப்ப biden இருக்கும்போது அந்த பிரச்சனை வரலையே. இந்தியர்கள் பாதுகாப்பால உணர்ந்தாங்க.
biden உக்கு ஏற்கனவே கண்ணும் தெரியாது காதும் கேட்காது, அப்புறம் என்னத்தை போய் நீங்கள் இது பண்ணுறது? அது அதாவது அவன் நாட்டை வந்து சீர்திருத்துவதற்கும் அதில் எங்கடா காசு எந்த ஓட்ட வழியாக போகுது, எங்கெல்லாம் நமக்கு பிரச்சனை இருக்குன்றதை சரி பண்ணணும்னு அந்த ஆள் பார்க்குறாரு. இவன் இருக்கிற வரைக்கும் சாக வரைக்கும் ஜனாதிபதியாக இருந்துட்டு பார்க்க போகலான்னு பார்க்குறாங்க.
ம்.
அதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம்.
இல்ல trumph மீண்டு வந்தா இந்தியர்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா?
இந்தியர்களுக்கு என்னங்க பிரச்சனை? இவங்கனால அவங்களுக்கு பிரச்சனை வராமல் இருந்தால் சரி.
ம். நீங்க அப்படிதான் பார்க்குறீங்களா?
இந்தியர்கள் ஆமாம், இவங்க வேலை வெட்டிக்கு போயிட்டு ஒழுங்காக இருந்தாலும் அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அங்கே போய் தான் டுபாக்கூர் வேலை காட்டினானா அவன் காட்ட தான் செய்வான். அங்கே போய் மோடி மோடி மோடின்னு கத்துனா பார்ப்பான்.
ம்.
எங்கேருந்து எவன் சோத்தை தின்னுட்டு எங்கே வேலைக்கு வந்துட்டு நீ எங்கே போய் என்ன கத்துற, இரு உனக்கு வெடி வைக்கிறேன்னு வைக்கத்தான் செய்வான்.
ம்.
ஒருத்தன் வீட்டில் போய் தின்னுட்டு அவன் காசே சாப்பிட்டுட்டு அவன் ஊர்லேயே இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து வேற எதாவது கத்துனீங்கன்னா அவனுக்கு கடுப்பு வருமா வராது?
ம். அது அந்த மாரி விஷயங்கள் தான் நடக்குங்க.
ஆமாம்,
ம். Okay, okay. அப்ப trumph, biden தேர்தல் இங்க சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அந்த உரையாடல்கள் வந்து ரொம்ப அநாகரிகமா இருக்கிறது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு.
அது போகிற ரெண்டு பேருக்கு வயசாகி போச்சு.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு america. அங்க தேர்தல் பிரச்சாரத்திலேயே உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? என்னை பத்தி உனக்கு தெரியாதாங்கிற மாரி பேசிக் கொண்டிருப்பது அ ரொம்ப
இதைத்தான் நம்ம காலங்காலத்துக்கும் இந்த சேனலில் ஆரம்பத்துலேருந்து நம்ம அதான் பேசுவோம். குழா தெருச்சண்டையும் குழாயடி சண்டையும் குடியார ரோட்டில் போடுற சண்டையும் தான் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ். இது நீங்கள் அங்கே போய் அவன் கோட் சூட் போட்டிருப்பான், இவன் கையில் ஈலி கட்டி ரோட்டில் உட்காந்து கஞ்சா அழுத்திட்டு இருப்பான்.
ம்.
ரெண்டுக்கு உள்ள வித்தியாசம் தான். மனிதனோட இது எல்லாமே அதுதான். நீ america இருந்தாலும் சரி, கவுண்டமணி ஒரு கவுண்டரில் சொல்லுவேன், ஜெர்மன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, பிரான்சு பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, இத்தாலி பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, இந்தியா பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, வாய் வாயை அடக்கவே முடியாது.
ம். ம். இந்த ரா ராமராஜ படம்.
ஆமாம், பூவா தவிர வாயை வந்து அடக்கவே முடியாதுன்ற மாதிரி இதுதான்.
எங்க ஊர் பூவா இருந்தது எங்க ஊர்க்காரன். ம்.
அது ஒரு மீம்ஸ் கூட போகும். அந்த மாதிரி தான் இது.
ம்.
இது வந்து இந்த ரோட்டில் உள்ள ரோட்டில் உள்ள பாலிடிக்ஸ் தான் இது.
ம்.
இது அங்கே கோட் சூட் போட்டு trumph கிம்பு மைக்கு போட்டு லைட்டை போட்டு பேசுவாங்க.
ம்.
இவங்க ரோட்டில் உட்காந்து அப்படியே ஒரு வாய்க்கால் ஓரத்தில் உட்காந்து
ம். இல்ல பிரச்சாரத்தின் போது இப்படி பேசிக்கிட்டா, இப்ப என்ன americaங்கிறது தென் தென்கொரியா பிரச்சனை, வடகொரியா பிரச்சனைய பேசி
தனிப்பட்ட முறையில் இன்னும் கேவலமாக பேசுவாங்க. எடுத்தவொடனே அமெரிக்கன்ஸ் வந்து ஆரம்பமே பாஸ்டர்னு தாங்க ஆரம்பிப்பான்.
ம். ம்.
சன்னா பிச்சுன்னு தான் ஆரம்பிப்பான்.
ம்.
நம்ம ஊரில் அதோட அர்த்தம் சொன்னால் என்ன ஆகும்? தமிழில் சொன்னால் ஆமாம் ஆமாம்.
இப்படி அசால்ட்டா பேசியிருந்தா அடி வெளுத்து புடுவாய்ங்க. ம்.
ஸோ இந்த மாதிரி தான் அது எல்லாமே ஒன்று தான். நீங்கள் வந்து அப்படி நீங்களாக கற்பனை பண்ணி america பெருசு, america அதிபர் பயங்கரம், அவர் பெரிய அறிவாளி, america வில் பிறந்தவன்லாம் வெள்ளைக்காரன்லாம் பொய் சொல்ல மாட்டான்ற ரேஞ்சுக்கு நீங்களாக நினச்சிங்கன்னா அது காரணம்.
ம்.
அது நீங்களாக நினைக்கிறது. பட் ஆனால் அந்த மாதிரி கிடையாது. அது லோக்கல் கொலாச்சண்டாதே அதுவும் ஒன்று தான். அந்த மனநிலை தான்.
ம்.
ஒரு அளவுக்கு மேலே போயிட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக ரெண்டு ரெண்டு பேரும் இறங்கிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் இறங்கினா அடித்து பிடிச்சி, வயசு இருந்துச்சுன்னா அடித்து சண்டை கூட போட்டிருப்பாங்க. சட்டை கிட்டெல்லாம் கிழிச்சு விட்டு அந்த பிரச்சாரம்.
ம். அது இவர் வந்து அந்த குத்துச்சண்டையெல்லாம் நடத்தியிருக்காருல்ல trumph.
ஆமாம், அதெல்லாம் trumph ஐ விட்டாலும் மூஞ்சி மாதிரி பேர் ஒரே அடி தான் biden மறுபடியும் தான்.
<laughs>
அந்த அளவுக்கு போக மாட்டாங்க, அந்த அளவுக்கு விட மாட்டாங்க.
அ.
ஸோ அந்த மாதிரி போயிட்டு
அ. அ கண்டிப்பா. அ இந்த பொதுவாக இந்த மேற்கத்திய நாடுகள் மீது நம்ம நம்மள மாரியான அ ஆசிய நாடுகள் உள்ளவங்களுக்கு இவங்கலாம் நம்மளோட டீசென்ட்டா இருப்பாங்க. இவங்கலாம் பெரிய ஆட்கள் அப்படிங்கிற ஒரு பிம்பம்.
இல்லை, ஒரு மண்ணும் கிடையாதுன்றது வந்து ஆரம்பத்துலேருந்து நம்ம ஒரு வேத வாக்காக இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா.
ஒன்றுமே கிடையாதுயா, அவங்க எல்லாம் டுபா கொடுத்தாயா.
ம்.
என்ன அவன்கிட்ட பணம் கொஞ்சம் புழங்கிக்கிட்டு இருக்கு, அவன் நிர்வாகம் நல்லா இருக்குது, அரசியல் நல்லா இருக்கிறதுனால மக்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கான். மக்கள் பணத்தை வாங்கிட்டு இதே வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம ஆளும் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம ஆளு காசு கூட வந்துச்சுன்னா கொஞ்சம் டீசெண்டாக மாறிடுவாங்க தெரியுமா?
ம்.
அவங்களோட டீசெண்டாக இருப்பாங்க. நம்ம த தமிழர்கள் சரி, நம்ம ஊருக்காரன் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் மா மாதம் அஞ்சு லட்சம் சம்பளம் கொடுத்து பாருங்க, ரொம்ப ஒரு கெத்தாக நடந்துக்குவாங்க.
ம். ம்.
சரி, நம்ம இறங்கி போகக்கூடாது.
ம்.
அந்த கெத்து கூட அங்கே இருக்காது america வில், அமெரிக்கன்ஸ்ட்ட அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
ம். கண்டிப்பா. அ அமெரிக்க தேர்தல். நம்ம இப்ப தான் இந்திய தேர்தல் முடிச்சிருக்கோம். பட் அமெரிக்க தேர்தலையும் கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா americaங்கிறது அங்க நடக்கிற அசைவுங்கிறது உலக நாடுகளையே தீர்மானிக்கக்கூடியது. பல இடங்கள்ல america தான் பொம்மை அரசுகள வச்சிருக்கு. தன்னுடைய பெப்பட்ட தான் கவர்மெண்ட்டா வச்சுக்கிட்டு பல அதிபர்கள் கொலையில இருந்து பல்வேறு விமர்சனங்கள், கோபங்கள் america மீது பல்வேறு நாடுகளுக்கு இருக்கு. அ பல்வேறு நாடு குழப்பங்களுக்கு. இந்த நிலையில அவங்க நாட்டுல என்ன தேர்தல்? யார் வரப்போறா? வரப்போற ரெண்டு பேருடைய தரம் என்னவா இருக்கு? இவங்க தான் உலக நாட்டுக்கு நாட்டாமையா இருக்க போறாங்க. இந்த நாட்டாமையினுடைய தரம் என்னவா இருக்குங்கிறத அ மக்கள் தெரிந்துக்கும் வண்ணம் அந்த அரசியல் என்னங்கிறத ரொம்ப விரிவாவே எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.